Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ருமேனியாண்ட ஒர்க் பர்மிட் விசா பற்றி தான் பார்க்க போகிறோம். அது Sri Lanka வில் நீங்கள் செஞ்சு கொண்டு ருமேனியாவுக்கு போகலாம். இந்த work visa ப்ராசஸிங் எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நம்புகிறேன். ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் ஏஜென்ட் ஒரு ஆளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். Sri Lanka வில் யார் செய்யணும்னு சொல்லி. இப்போ நான் அதில் உண்மையான பேர்கள் இதில் டீட்டெயிலை நான் கொடுக்காம நீங்களே தேடி பார்த்து கண்டுபிடிக்கிறதா இன்னும் பெட்டராக இருக்கும். எந்தெந்த நேரத்தில் யார் யார் செய்யணும்னு சொல்லி சொல்ல இயலாது. சில நேரம் மாறலாம், வேறு ஆட்கள் செய்வினம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வேறு ஆட்கள் ஒவ்வொரு ஆட்கள் செய்யணும். அதை நான் கண்டுபிடிக்க இயலாது. ஜாஃப்னா பொறுத்தவரையில் வவுனியாவில் ஒரு இடத்துல செய்யணும். Sri Lanka வை பொறுத்த வரைக்கும் இது இந்த விசா முதல் ஃபஸ்ட் டைமாக ரொமேனியன் விசா செஞ்சு கொடுத்தவன் நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு 5 வருஷம் வரும் நினைக்கிறேன், 4-5 வருஷத்துக்கிட்ட வரும். அந்த 5 வருஷம் தொடக்கத்தில் கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன் காசில் 7 லட்சம் தான் முடிஞ்சது அந்த விசாவை செய்கிறதுக்கு. ஒர்க் விசாவை செஞ்சு ருமேனியாவுக்கு போகிறதுக்கு 7 லட்சம் தான் முந்தி தொடக்கத்தில் முடிஞ்சது. இப்போ காசுகள் கூடி கூடி இப்போ கிட்டத்தட்ட 15லேருந்து 18 லட்சம் எல்லாம் கேட்கினோம் செய்கிறதுக்கு. ரெண்டாலும் இப்போத்தைய நிலைமையில் பார்த்தா அந்த காசு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்டா இப்போ எல்லாம் பெறுமதிகள் எல்லாம் கூடிட்டுது. இப்போ கிட்டத்தட்ட 15லேருந்து 18 லட்சம் கேட்கணும். என்றாலும் அந்த விலைக்கு நீங்கள் கொடுத்து ஒரு யூரோப்பியன் நாடுள்ள ஒர்க் விசாவுக்கு வாரீங்களன்னு சொன்னால் அது வேர்த்தாக தான் இருக்கும், உங்களால் உழைக்கத்தக்கனியாக இருக்கும். பிறகு ஒரு காலத்தில் நீங்கள் வேற ஒரு நாட்டுக்கும் மாறி யூரோப்பியன் கண்ட்ரியில் செட்டில் ஆகத்தக்கனியாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். வேறு என்னோட நான் முந்தி கொழும்பில் வேலை செய்யக்குள்ள கூட என்னோடய வேலை செஞ்ச ஃப்ரெண்டு ஆள் ருமேனியாவுக்கு வந்து இப்போ அவர் இத்தாலியில் இருக்கிறார். அவர் வந்து ஒரு வருஷத்துலேயே தான் எனக்கு அங்கே வேணாம்னு சொல்லிட்டு இத்தாலிக்கு போயிட்டார். அவர் இத்தாலியில் எப்படி இருக்கிறாருன்னு எனக்கு தெரியலை, விசா எப்படின்னு போனான்னு தெரியலை. களவா அந்த விசா இல்லாமல் தான் இருப்பார். என்னென்னு இப்போ இருக்கிறாருன்னு எனக்கு அந்த டீட்டெயில் தெரியலை. என்றாலும் நான் அந்த களவா போகிறத மாறி போகிறத என்கரேஜ் பண்ணுறதுக்கான இந்த வீடியோவை ஷேர் பண்ணல. நீங்கள் லீகலாகவே அவரோட வேலையை செஞ்சு கொண்டு 5 வருஷத்துக்கு பிறகு PR apply பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேறு யூரோப்பியன் கண்ட்ரிக்கு மாறத்தக்கனையாக இருக்கும். ருமேனியாவை பொறுத்தவரையில் அது ஒரு ஐரோப்பிய நாடு தான். ரெண்டாலும் கூட ஷெங்கன் இதுக்குள்ள ஜாயிண்ட் ஆயினது மார்ச் மாதம் 2024 கடைசியில் தான் ஜாயிண்ட் ஆயினது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வேறொரு யூரோப்பியன் நாடுகளுக்கு இப்போ நாங்கள் ஒரு ஜெர்மனிலேருந்து ஒரு ஃப்ரான்ஸுக்கு போகிறோம், இல்லாட்டி ஒரு நெதர்லாண்டுக்கு போகிறோம்னு சொன்னால் ஒரு போர்டர் செக்கப் ஒன்று இருக்காது. போர்டர் செக்கப்னு சொன்னால் நீங்கள் கார்லேயே நார்மலாக போகத்தக்கனியாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ ருமேனியாவும் இப்போ ரீசெண்ட்லியாக ஜாயின் பண்ணது பல்கேரியாவும். ரெண்டு நாடும் தான் கனகாலமாக இதுக்கு ஒரு ஃபைட் பண்ணி தாங்க ஜாயிண்ட் ஆகணும்னு சொல்லி இப்போ தான் ஜாயிண்ட் ஆகிருக்கணும். 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் என்று சொன்னால் இப்போ 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துலேருந்து எந்த ஒரு போர்டர் செக்கப்பும் இல்லாமல் மேலே நீங்கள் ஃப்ளைட்டில் போகிற வாரேன்னு சொன்னால் கூட வேறு நாடுகளுக்கு, யூரோப்பியன் நாடுகளுக்கு போகிறண்டாலும் நீங்கள் அங்கத்தே பெர்மனன்ட் ரெசிடென்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் நார்மலாகவே நீங்கள் வரத்தக்கனையாக இருக்கும். அதோட நார்மலாகவே வேறு இடத்துல வந்து இருந்து வாழத்தக்கனையாக இருக்கும். இப்போ பெர்மனன்ட் ரெசிடென்ட் இருந்துச்சுன்னு சொன்னால், இல்லாட்டி சிட்டிசன்ஷிப் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அது இப்போ ரீசன்ட்லி தான் ஜாயின் பண்ணுவேன். இந்த நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த மாதம் முதல் மாதம் தான், ஒரு மாதத்துக்கு முதல் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கணும். அதால் இப்போ எந்த ஒரு செக்கப்பும் இல்லை. காரில் வரேன்னு சொன்னாலும் என்ன, ஃப்ளைட்டில் வரேன்னு சொன்னாலும் பாஸ்போர்ட்டை காட்டிட்டு வரணும். இப்போ காரில் வரேன்னு சொன்னால் எந்த ஒரு போர்டர் செக்கப்பும் இல்லை. நார்மலாக நாங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து இல்லாட்டி ஜெர்மன்லேருந்து வேறு யூரோப்பியன் நாடுகளுக்கு எப்படி காரில் போவோமோ அதே மாதிரி போகத்தக்கனையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஒர்க் விசாவுக்கு உங்களோட முகவர் மூலம் அப்ளை பண்ணி செய்யக்கல அவையில் உங்கள்ட்ட இந்த பாஸ்போர்ட், உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், ஃபோட்டோஸ் அதெல்லாம் கொடுத்து தான் உங்களுக்கு அப்ளை பண்ணி எடுத்து தருவினோம். அப்போ சில நேரம் நீங்கள் ஒரு சின்ன இன்டர்வியூ ஒன்றை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதை உங்களுக்கு அவையிலே தயார்படுத்தி விடணும். யார் யார் உங்களை முகவர் செய்யணுமோ அவையிலே உங்களை அந்த எப்படி அந்த இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி தயார்படுத்தி விடுவினோம். இது முற்று முழுதாக இலங்கை அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட Work visa. இது நீங்கள் ஒரு களவான முறையிலே போகிறதோ எந்த இதுவும் இல்லை. இலங்கைக்கும் ருமேனியாவுக்கும் இடையிலப்பட்ட கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் வேலைக்கு ஆட்களை எடுக்கணும்னு சொல்லித்தான் இந்த இது கொடுக்கணும். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11,000 பேர் போன வருஷத்தில் மட்டும் போயிருக்கு இலங்கையிலேருந்து. இப்போ உங்களை அங்கே இருந்து ஒரு கம்பெனி ஒன்று தான் உங்களை ரிக்ரூட் பண்ண போகுது, எடுக்க போகுதுன்னு சொன்னால் அந்த கம்பெனி உங்களுக்கு முதலே ரெடி பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் வந்து நிற்கிற அக்கமண்டேஷன் சொன்னால் நீங்கள் ஒரு ஃப்ளாட் ஒன்று உங்களுக்கு தருதா அப்படின்னு சொன்னால், வீடு ஒன்று தருதுன்னு சொன்னால் அதில் ஒரு 3-4 பேர் ஷேர் பண்ணி இருக்கணும். உங்களுக்கு ரூம்ஸ் தனித்தனியாக இருக்கும், கிச்சன் இருக்கும், எல்லாமே இருக்கும். உங்களை எல்லாமே ரெடி பண்ணித்தான் அவை உங்களை கூப்பிடணும். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் இருந்து உங்களை பிக் பண்ணி ஒரு ஆள் நீங்கள் இருக்கிற தங்கி இருக்கிற இடத்துக்கு கொண்டே விடுற மட்டும் ஒரு ஆள் வந்து உங்களை கூட்டிக் கொண்டே விடுவினோம். உங்களை ரெடி பண்ணி முதல் ஃபஸ்ட் டைம் வேலைக்கெல்லாம் கொண்டே விடுவினா. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஒர்க்கில் இன்சூரன்ஸ் இருக்கும். நீங்கள் இப்போ டாக்டர் இதில் காட்டுறதுக்கெல்லாம் நார்மலாகவே அதெல்லாம் கட்டி கொண்டிருப்பினோம். அதே மாதிரி உங்களுக்கு 1 month holiday இருக்கும் எவ்ரி இயர். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் ஒரு மாத ஹாலிடேயோ அந்த எவ்வளோ ஹாலிடே நாளை பொறுத்து நீங்கள் உங்களோட நாட்டுக்கு இலங்கையை பொறுத்த இலங்கையோ இந்தியாவோ எங்கே இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வரத்தக்கனியாக இருக்கும். அந்த ஒரு மாத லீவில் அந்த ஒரு மாத லீவு உங்களுக்கு சம்பளத்தோடு தான் வழங்கப்படும். நீங்கள் சம்பளமும் எடுத்துக்கொண்டு நீங்கள் போகத்தக்கனியாக இருக்கும். இப்போ ருமேனியாவை பொறுத்தவரையில் இப்போ வேறு ஐரோப்பியன் நாடுகளோட இப்போ சுவிஸ், ஜெர்மன், ஃப்ரான்ஸ் அதோட கம்பேர் பண்ணுறதுக்குள்ள சம்பளம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட அங்கே வாழ்க்கை செலவும் சரியான குறைவு தான். இங்கத்தை செலவுகள் மாதிரி இல்லாமல் அங்கே செலவும் குறைவு தான். அதால் அங்கே வர சம்பளத்தில் உங்களால் மிச்சம் பிடிச்சி உங்களுக்கு இலங்கைக்கு அனுப்பத்தக்கனியாகவும் இருக்கும், நீங்கள் சேமிக்கத்தக்கனியாகவும் இருக்கும். அது உங்களோட எதிர்காலத்தில் நீங்கள் வேறு நாடு ஒன்றுக்கு மாறலாம்னு சொன்னால் கூட அது உங்களுக்கு அங்கே இருக்கிறது பிரியோசனப்படலாம்.
இப்போ ஐரோப்பிய நாடொன்றுக்கு நாங்கள் இலங்கையிலேருந்து போகிறோம்னு சொன்னால் நாங்கள் கன காசுகளை கொடுத்து வந்து இந்தியாவில் விசா கிடைக்குமா கிடைக்காதன்ற ஒரு நம்பிக்கை இல்லை ஒரு சுச்சுவேஷனில் இருந்து நாளைக்கு சில பேர் வந்துட்டு திருப்பியெல்லாம் போயிருக்கணும். அப்படியான சுச்சுவேஷனில் சில பேர் காசை கொடுத்து ஏமாந்துருக்கணும். அப்படியான நிலைமையில விட இது அதுகளுக்கு கொடுக்குற காசுகளோட பார்த்தா இது 15 லட்சம் 18 லட்சம் இலங்கை காசில் நான் சொல்கிறேன் என்று சொன்னது மிக குறைவான காசாக தான் இருக்கும். தொடக்கத்தில் இன்னும் குறைவாக காசாக இருந்தது, 7 லட்சம் என்று சொல்லித்தான் தொடங்கினது. இப்போ நான் 5 வருஷத்துக்கு முதல் சொல்கிறேன். இப்போ 18 லட்சம், 15லேருந்து 18 லட்சம் என்று எடுக்கணும் இலங்கை காசில். அந்த காசுக்கு நீங்கள் ஐரோப்பிய நாட்டில் வந்து வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக தான் இருக்குது. நீங்கள் காசு சேவ் பண்ணலாம். இன்னும் வேறு ஐரோப்பிய நாடுகளோட கம்பேர் பண்ணால் இப்போ ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, சுவிஸ் அதோட கம்பேர் பண்ணிக்க அங்கே சம்பளம் கூடவாக இருந்தால் கூட செலவும் கூடத்தான். அதே மாதிரி இங்கே அந்த நாடுகளோட கம்பேர் பண்ணிக்கல சம்பளம் குறைவு தான், என்றாலும் செலவும் வாழ்க்கை செலவும் குறைவாக தான் இருக்கும். அதால் உங்களுக்கு கூட சேமிக்கத்தக்கனையாக இருக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் வேற ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு உங்களோட பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டை அப்ளை பண்ணி செஞ்சு கொண்டு, இல்லாட்டி சிட்டிசன்ஷிப் பண்ணி வெயிட் பண்ணி 8 இயர்ஸ் வெயிட் பண்ணி சரி நீங்கள் மாறி இருக்கத்தக்கனையாக இருக்கும். இது லீகலான முறை நீங்கள் ஐரோப்பிய நாடுல செட்டில் ஆகி இருக்கிறதுக்கு. இலங்கையை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த Work visa அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்திருக்கத்தான் வேணும். 6 மாதமோ இல்லாட்டி 8 மாதமோ பொறுத்திருக்கணும். என்றாலும் உங்களுக்கு 100% அவையில் உங்களுக்கு விசாவை எடுத்து தரத்தக்கனையாக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் நார்மலான குவாலிஃபிகேஷன் இருந்தாலே காணும். இதுக்கான டிகிரி அப்படியான இதில் ஒன்றுமே தேவைப்படாது. இந்த ஒர்க் விசாவுக்கு உங்களோட நார்மல் தகமைகளே காணும். அதை வச்சுக்கொண்டே உங்களுக்கு போகத்தக்கனையாக இருக்கும். இப்போ ருமேனியாவில் இருந்து எடுக்கிற உங்களை வேலைக்கு எடுக்கிற கம்பெனி என்னென்னா உங்களுக்கு முதல்ல ஒரு வருஷம் விசா தருவினம், பிறகு அந்த ஒரு வருஷம் முடிய திருப்பி ரினியூ பண்ணுவினம். இப்படியே திருப்பி உங்களுக்கு ரினியூ பண்ணி கொண்டு இருப்பினம். இப்போ ஒரு கட்டத்தில் இந்த இது வேணாம்னு சொன்னால் கூட நீங்கள் இன்னொரு இடத்துல வேறு பக்கத்தில் வேறு ஒரு வேலை கிடைச்சா கூட மாறி வேலை செய்யத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் அந்த வேலை விசாவோடு இருந்தீங்கன்னா சரி, அதால் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சம்பளம் வரும், நீங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் காசெல்லாம் அந்த கம்பெனியை கட்டி கொண்டிருக்கும். அதே மாதிரி நீங்கள் விரும்பினு சொன்னால் ஓவர் டைம் வேலையும் செய்யலாம். 5 நாள் தான் கிழமையில வேலை செய்கிறீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் விரும்பினா எக்ஸ்ட்ரா வேலை செய்ய போகிறீங்கனாலும் சனிக்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ கூட எக்ஸ்ட்ராவாக வேலை செய்யலாம். அது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வரும் காசு, அது உங்களுக்கு மேலதிகமாக வந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னு சொல்லி வேறு கொடுப்பனவே எக்ஸ்ட்ராவாக அந்த கம்பெனியை உங்களுக்கு பே பண்ணும். அந்த காசுகள் எல்லாம் நீங்கள் செலவு பண்ணீங்களா உங்களுக்கு வர சம்பள காசில் கூட மிச்சம் பிடிக்கத்தக்கனையாக இருக்கும். ஏனெண்டா நீங்கள் தங்குற இடம் எல்லாம் நார்மலாகவே அவையில் இந்த அலவன்ஸ் இருக்கலாம், அந்த அதெல்லாம் வருது.
இந்த முறையில் நீங்கள் அந்த ஒர்க் விசாவை எடுத்து ருமேனியாவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் லீகலாகவே இந்த யூரோப்பியன் கண்ட்ரி ஒன்றுக்கு வரத்தக்கனையான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கும். இப்போ நாங்கள் ஏஜென்ட் மூலமாக களவாக காசு கொடுத்து இதாக போகிறதில் விட இப்போ லீகலாகவே நீங்கள் ஒரு வேலைக்கே வேலை விசாவோடையே வரத்தக்கனையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்யணும்னா சரியான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட முகவரை கண்டுபிடிச்சி நீங்கள் அவர் மூலமாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் 3 to 6 months செல்லும் அந்த விசா Sri Lanka விலேருந்து கிடைக்கிறதுக்கு. சில நேரம் வேறு நாடுகளில் இன்னும் ஏர்லியாக எடுக்கிறதுக்கு இருக்கும். Sri Lanka விலேருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா 3 to 6 months, சில நேரம் கொஞ்சம் கூட பெறலாம். ஆனால் அவங்களுக்கு 100% விசா எடுத்து தருவினம். ஏனெண்டா லாஸ்ட் இயர் மட்டும் 42,000 விசா இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு ஒர்க் விசா ருமேனியாவிலேருந்து. அதில் 11,000த்துக்கு மேலே விசா Sri Lanka விலேருந்து அப்ளை பண்ணி கிடைச்சிருக்குது. கூட ஏஷியன் கண்ட்ரியிலேருந்து தான் ஆட்கள் வந்து வேலை செய்யணும் ருமேனியாவில். அந்த விசாவும் ஈஸியாக எடுக்கத்தக்கனியாக இருக்குது. அதால் தான் எல்லோரும் கூட ஆட்கள் அப்ளை பண்ணி இப்போ ருமேனியாவுக்கு வாரது கூடவே இருக்குது. இப்போ போலண்டு, ஹங்கேரி அதுக்கெல்லாம் அந்த டிரைவிங் ஜாப்புக்கெல்லாம் ஆட்கள் வரினம். அதே மாதிரி கூட எங்கிட்ட Sri Lanka விலேருந்து கூட ஆட்கள் வரினம்னு சொன்னால் ருமேனியாவிலேருந்து தான் வரினம். இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல கூட ருமேனியாவிலேருந்து வந்த ஒரு போய் என்னோடய வேலை செய்கிறார். அவரோட நாடு உண்மையாக வேறு சிரியா. ஆனால் அவர் ஒர்க் விசாவில் ருமேனியாவில் வேலை செஞ்சு போட்டு அவர் 5 வருஷம் முடிய 5 வருஷம் PR அந்த இதெல்லாம் அப்ளை பண்ணி எடுத்த பிறகு வந்து இப்போ ஜெர்மனியில் என்னோட ஒரு வேலை செய்கிறார். அவருக்கு அந்த பெர்மனன்ட் ரெசிடென்ட் அங்கே ருமேனியாண்ட தான் இருக்குது. அதோட அவர் இப்போ இந்தியாவில் யூரோப் பண்ணபடியாக ஜெர்மனியில் வந்து வேலை செய்கிறார், என்னோட வேலை செய்கிறார். அதான் 100%. அதெல்லாம் நான் உங்களுக்கு நம்பி இந்த வீடியோவில் இந்த டீட்டெயிலும் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா நீங்கள் ருமேனியாவை பொறுத்தவரையில் நீங்கள் ருமேனியா சட்டத்தின்படி 5 வருஷம் நீங்கள் அந்த நாட்டில் வாழ்ந்துருந்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது நீங்கள் வேலை விசாவா என்னவா இருந்தாலும் லீகலாக நீங்கள் 5 வருஷம் அந்த நாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த நாட்டில் பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். நிரந்தரமான குடியுரிமை, நிரந்தரமாக இருக்கிறதுக்கான உரிமைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேறு யூரோப் கண்ட்ரிகளுக்கும் மாறி போயிருக்கத்தக்கனியாக இருக்கும். அதே மாதிரி நார்மலாக ருமேனியன் சிட்டிசன்ஷிப் எடுக்கணும்னா நீங்கள் 8 வருஷம் அந்த நாட்டில் இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் முதல் ஃபஸ்ட்டு ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் 5 வருஷம் இருந்தாலே காணும். அந்த 5 வருஷத்தில் நீங்கள் 6 மாதம் தான் நீங்கள் வெளியால் எங்கேயும் இருந்திருக்கலாம். அப்படின்னு சொன்னால் 6 மாதம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 180 நாள். அந்த நீங்கள் இப்போ ஹாலிடே போயிருந்தால் கூட அந்த 5 வருஷத்துக்குள்ளேயும் 6 மாதத்துக்கு மேலே நீங்கள் ருமேனியாவில் விட்டு வெளியிலே இருந்திருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் 7 மாதம் இருந்தால் கூட உங்களோட பிஆருக்கு நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணால் அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. என்னென்னா நீங்கள் 6 மாதம் தான் வெளியில் இருந்திருக்கலாம். 5 வருஷம் இருந்திருக்கணும். அதில் 6 மாதம் நீங்கள் வெளியால் ஹாலிடே போயிருந்தால் கூட அது பிரச்சனை இல்லை. அது முடிய நீங்கள் 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணி ருமேனியன் பெர்மனன்ட் ரெசிடென்ட் எடுக்கத்தக்கனையாக இருக்கும். அதை எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேறு யூரோப் கண்ட்ரீஸுக்கு மாறி உங்களால் வேலை செய்யத்தக்கனையாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் இதை ஷேர் பண்ணுறேன்னு சொன்னால், என்னோட வேலை செய்கிற ஒரு ஃப்ரெண்ட் ஆளே ருமேனியாவிலேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறார். அவருக்கு சிரியாவில் இருந்து வந்தவர், அவருக்கு இருக்கிறதும் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் தான். நார்மலாக கனாக்கள் இப்போ Sri Lanka லேருந்து போகிற கூட ஆட்கள் அதுன்ற விஷயம் தெரியாமல் போனோடனே பக்கத்தில் இன்னொரு வேறு ஒரு யூரோப்பியன் நாட்டுக்கு நாங்கள் போயிடணுமென்ற ஒரு யோசனையில் பக்கண்டு களவா வேறு நாடுகளுக்கு போகிறது. போய் அங்கே போனால் அது இந்த விசா எவ்வளோ காலத்தில் கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் ஒரு நிரந்தரமான இது இல்லை. முந்தைய மாதிரி இப்போ விசா எல்லாம் அக்செப்ட் பண்ணுறதெல்லாம் குறைவாக தான் இருக்குது. என்றாலும் ஆட்கள் போயினோம் அப்படி அதை ஒரு ஒரு ஆக்களில் விருப்பம். என்றாலும் நீங்கள் லீகலாக வந்து ஒர்க் விசாவோட வந்து வேலை செஞ்சு ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு பெர்மனன்ட் ரெசிடென்ட் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் நார்மலாகவே லீகலாகவே வேறு யூரோப்பியன் கண்ட்ரிஸ், சுவிஸோ ஜெர்மனோ எந்த நாடுகளுக்கும் நீங்கள் போய் செட்டில் ஆகி நீங்கள் இருந்து வாழத்தக்கனையாக இருக்கும் வித் பெர்மனன்ட் ரெசிடென்ட்டோட. இப்போ அவையல் ருமேனியாவில் கூட ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ் தான் எடுக்கணும். கூட ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கிறது, பிளாஸ்டிக் இப்படி மர வேலை அப்படியானது கூட வருது. வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வேலைகளும் இருக்குது. அதை நீங்கள் போகிற முகவர் ஏஜென்ட்டை நீங்களே பதிவு செய்யக்கல சொல்லணும், இப்படியான வேலை தான் எனக்கு வேணும்னு சொன்னால் அவையல் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தருவினோம், இந்த வேலை தான் இருக்குது, இந்த வேலையை போக போகிறீங்களான்னு கேட்பினோம். நீங்கள் அதில் சூஸ் பண்ணி போகத்தக்கனையாக இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ யூரோப்பியன் கண்ட்ரியில் ஒன்றை வேலை செய்யணுன்றது எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும். அது நீங்கள் உங்களுக்கு வரத்தக்கனையாக இருக்குமென்னு யோசிச்சிங்கன்னு சொன்னால் வேறொரு வேலையை செஞ்சு கொண்டு கூட வந்து 5 வருஷம் வேலை செஞ்சால் கூட பிறகு நீங்கள் வேறு நாட்டுக்கு போகத்தக்கனையாக இருக்கும். ருமேனியா பொறுத்தவரையில் ருமேனியன்ட சிட்டிசன்ஷிப் அதை எடுக்கிறதுக்கு 8 இயர்ஸ் செல்லும். 8 வருஷம் அந்த நாட்டில் நீங்கள் வாழ்ந்துருக்கணும். பெர்மனன்ட் ரெசிடென்ஸை நீங்கள் எடுக்கிறதுக்கு 5 வருஷம் வாழ்ந்துருக்கணும். அந்த 5 வருஷத்தில் 6 மாதம் தான் நீங்கள் நாட்டை விட்டு வெளியில் போயிருந்துருக்கலாம் மேக்ஸிமம். நீங்கள் போகாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அது வேறு உங்களோட விருப்பம். நீங்கள் ஹாலிடே அப்படி போயிருந்தால் கூட 6 மாதத்துக்கு மேலே போயிருக்கக்கூடாது அந்த குறிப்பிட்ட 5 வருஷத்துக்குள்ள. அந்த 5 வருஷத்துக்குள்ள அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ஸை எடுக்கத்தக்கனையாக இருக்கும். சிட்டிசன்ஷிப்னு சொன்னால் 8 வருஷம். ருமேனியன் பாஸ்போர்ட்டை பொறுத்தவரையில் உலகத்தில் தரப்படுத்தல் பட்டியலில் ருமேனியன் பாஸ்போர்ட் 16வது இடத்துல இருக்குது. நீங்கள் 177 நாடுகளுக்கு விசா இல்லாமல் போகத்தக்கனையாக இருக்கும் ருமேனியன் பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னு சொன்னால். நீங்கள் தொடக்கத்தில் நீங்கள் ஒரு ஒர்க் விசாவில் வந்தால் கூட முதல் படியாக 5 வருஷம் இருந்துட்டு நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட் எடுக்கலாம். எடுத்து போட்டு விரும்பினா நீங்கள் வேறு ஐரோப்பிய நாடுக்கு போகலாம். இல்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணி இருந்தீங்க, ஒர்க் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கத்தே ருமேனியன் சிட்டிசன்ஷிப்பை அப்ளை பண்ணி எடுக்கத்தக்கனையாக இருக்கும். இந்த விஷயம் கன பேருக்கு தெரியாது. அவையில் எல்லாரும் ஆக்கள் கூட ஆக்கள் என்ன செய்யணும்டா, ருமேனியாவுக்கு போயிட்டு ஓகே நான் யூரோப்புக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு பக்கம் வேறு நாடுகளுக்கு மாறி போகிறது. மாறி போட்டு சில பேர் கஷ்டப்பட்டீங்கன்னா சில பேர் விசா அப்ளை கிடைச்சும் இருக்குது.
ஆனால் இது லீகலான முறையில் நீங்கள் அங்கே இருந்து வேலை செஞ்சு கொண்டு வாழ்ந்து கொண்டு அடுத்த படியாக நீங்கள் வேற ஒரு நாட்டுக்கு மாறலாம், என்ன செய்யத்தக்கனையாக இருக்கும். இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிரியோசனமான வீடியோவாக இருக்கும். ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு வந்து வேலை செய்கிறதுன்னு சொல்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கனவு தான். அது இந்தியாவோ Sri Lanka வோ வேறு ஆசிய நாடுகளில் இருக்கிற எல்லாருக்குமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் சரியான ஒரு முகவரை உங்களோட நாட்டில் இருக்கிறவர்களை கண்டுபிடிச்சி அவர் மூலமாக அப்ளை பண்ணி நீங்கள் போகத்தக்க இருந்துச்சுன்னு சொன்னால் அது நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும். Thank you. அடுத்த இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.